வணக்கம் நண்பர்களே. திருக்குறளை தொடர்ந்து படித்து கொண்டிருக்கிற நாம் அறத்துப்பால் பொருட்பால் என்பதோடு பெரும்பாலும் நமது பாடத்திட்டங்களிலே நிறுத்தி கொண்டு விடுகிறோம். ஆனால் காமத்துப்பால் என்று வள்ளுவனால் பெயரிடப்பட்டு இன்று நாம் இன்பத்துப்பால் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த 25 அதிகாரங்களிலே உளவியல் சார்ந்த பல்வேறு செய்திகள் பதிவாகி இருக்கின்றன என்பதை நாம் கவனிக்க வேண்டும். 1218வது குறள் மிக அழகான ஒரு இலக்கிய செய்தியை சொல்லுகிறது. துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தராவர் விரைந்து என்பது அந்த குறள். நான் உறங்கிக் கொண்டிருக்கிற போது என் காதலன் கனவிலே வருகிறான், அவன் என் தோளை தொடுவதைப் போல நான் உணர்கிறேன் என்பது இலக்கியங்களிலே வருகிற செய்தி. நான் கண் திறந்து பார்க்கிற போது அவன் காணாமல் போய்விட்டான் என்பதைத்தான் இத்தனை ஆண்டுகளாக இலக்கியங்களிலே கேட்டு வருகிறோம். ஆனால் வள்ளுவர் சொல்கிறார், நான் கண் திறந்து பார்க்கிற போது மிக விரைவாக அவன் சென்று என் நெஞ்சத்தில் அமர்ந்து கொண்டான் என்று சொல்லுகிறார். துஞ்சுங்கால் தோல் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தராவர் விரைந்து. என்ன ஒரு அழகான இலக்கிய காட்சி பாருங்கள். 1244வது குறள், கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணலுற்று என்பது அந்த குறள். ஒரு தலைவி தலைவனை பிரிந்து சென்றிருக்கிற சூழ்நிலைக்கு உரியவளாக இருக்கிறாள். தலைவனுக்கு பின்னால் நெஞ்சம் சென்று விட்டதாம், ஆனால் கண்கள் அவனை பார்க்க வேண்டும் என்று அழுது கொண்டே இருக்கின்றனவாம். அதனால் தலைவி நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறாள், அடுத்த முறை நீ போகிற போது இந்த இரண்டு கண்களையும் சேர்த்து நீ அழைத்து கொண்டு போவாயாக என்பதாக அந்த குறள் சொல்கிறது. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர்காணலுற்று. 1100வது குறள் நமக்கு தெரியும். கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்று வள்ளுவர் எழுதியிருக்கிறார். கம்பனுடைய பாலகாண்டத்தின் மிதிலை காட்சி படலத்திலே மிக புகழ்வாய்ந்த பாடல் ஒன்றை நாம் கேட்டிருக்கிறோம். எண்ணறு நலத்தினால் இணையல் நின்றொழி கண்ணொடு கண்ணினை நோக்கி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலைபெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று எழுதினார். எனவே கண்ணும் கண்ணும் பார்க்கிற பார்வை காதலின் மிக உயர்ந்த செய்தி என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்று. எனவே அறத்துப்பால் பொருட்பாலை படிப்பதைப் போல இன்பத்துப்பாலையும் நமது பிள்ளைகளுக்கு உளவியல் சார்ந்த செய்திகளோடு சொல்லித் தருவோம்.